ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி வழங்கிட்டு ஒரு ஜியோ பாஸ் பண்ணி அதில் வந்து கொரோனா வந்து டெஸ்ட் எடுக்கணும், மாடுகளுக்கு 2 பேர் தான் அனுமதி, அது போக 300 காளைகள் தான், 300 வீரர்கள் தான் அப்படின்ற இதை அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அனுமதி தராமலே இருந்திருக்கலாம். அதை ஏன் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளவோ 2020 வந்து நமக்கு ஏகப்பட்ட பாடத்தை கற்றுக் கொடுத்துச்சு, வாழ்வாதாரத்தை பாதிச்சிச்சு. அதுலேயே விவசாயிகளாக இருக்கட்டும், நம்ம பாரம்பரிய நண்பர்களாக இருக்கட்டும், நகர்ப்புற நண்பர்களாக இருக்கட்டும், எவ்வளோ கஷ்டத்துலேயுமே அந்த காளைகளை பாதுகாத்து வச்சு கொண்டு வந்தாச்சு. ஜல்லிக்கட்டு நடக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசு அனுமதி கொடுத்தோன்னா எண்ணற்ற சந்தோஷம் அடைஞ்சிச்சு. அது என்ன சொன்னாங்க, கொரோனானால விதிமுறைக்கு உட்பட்டு நடத்துகிறோன்ற ஒரு இது சொன்னோன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா எல்லாமே ஃபாலோ பண்ணியாச்சு. ஆனால் ஜல்லிக்கட்டில் மட்டும் கொரோனா டெஸ்ட் எடுத்துகிட்டு வா, 2 பேர் தான் அனுமதிக்கணும், அவங்களுக்கும் கொரோனா டெஸ்ட் எடுக்கணும், அது 48 மணி நேரம் தான் செல்லும். அடுத்தது திருப்பி எடுக்கணும்னா ஒவ்வொரு தடவையுமே எடுக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கில் ரூபா வந்து சாதாரண விவசாயியோ இல்லை நடுத்தர மக்களோ ஒரு கிராம இளைஞர்களோ அவ்வளோ இதுக்கும் பண்ணுற அளவுக்கு பொருளாதாரம் இல்லை. அதே மாதிரி எல்லாமே ஏதோ ஒரு வேலையிலையோ படிப்புலையோ இருக்கவங்க விட்டுட்டு இப்போ ஒரு நாள் ஜல்லிக்கட்டுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி போய் எடுக்கிற அளவுக்கு நேரங்காலமும் இல்லை. அதை ஏன் அரசியல் கூட்டம் வந்து குறைஞ்சபட்சம் இப்போ டெய்லி நியூஸ் பேப்பரில் பார்க்குறோம், 25,000 பேர் கூடினாங்க, 50,000 பேர் கூடினாங்கன்னு போட்டுறீங்க. அந்த 50,000 பேர் 25,000 பேருக்கு 6 மணி நேரம் மீட்டிங் நடந்துச்சு, 8 மணி நேரம் நடந்துச்சுன்னு போடுறீங்க. இதே பத்திரிகையில தான் போடுறாங்க. அவங்களுக்கு ஏன் கொரோனா டெஸ்ட் எடுக்கலை? டெம்பரேச்சர் பார்க்குறாங்க, பார்த்துட்டு ஓகே ஆனோன்னு அனுப்பிச்சி விட்றாங்க உள்ள. அதுக்கு வழக்கத்துக்கு ஒரு 1000 பேருக்கு பார்க்குற இடத்துல ஒரு ஆளுக்கு 2 ஆளுக்கு இருக்கும்போது அவங்கள அலோவ் பண்ணுறதில்ல. அந்த மாதிரி ஜல்லிக்கட்டில் அந்த ஜியோவை கேன்சல் பண்ணி நடைமுறைப்படுத்தினா மட்டும்தான் ஜல்லிக்கட்டு வந்து சிறப்பாக நடத்தும். அதே மாதிரி மாடுபிடி வீரர் வந்து அதே தான் சேம் டெம்பரேச்சரை செக் பண்ணி அவங்கள அலோவ் பண்ணணும். அவங்கள போயிட்டு ஒவ்வொரு தடவையுமே பூராமே இளைஞர்கள் பூரா என்ன பண்ணுறா, பூரா படிக்கிற ஆளுங்க, ஒரு வேலையில் இருக்க ஆளுங்க, எல்லாமே கண்ணியமான ஆளுங்க தான் ஜல்லிக்கட்டு லைனில் இருக்காங்க. அப்போ போயிட்டு கொரோனா டெஸ்ட்டுக்கு ஒரு நாள் லீவு, ஜல்லிக்கட்டுக்கு ஒரு நாள் லீவுன்னும் போது அவங்க குடும்பத்தை யார் பார்க்குறது? அவங்க வாழ்வாதாரத்துக்கு யார் பொறுப்பு? தயவுசெய்து இந்த ஜியோவை டோட்டலாகவே கேன்சல் பண்ணிட்டு மக்களுக்கு என்ன இது சம்மந்தப்பட்டவர் யார், தலைவர்கள், அதுக்குரிய ஆளுகிட்ட கலந்துட்டு இதை எப்படி சுமூகமாக நடத்தலாம்னு சொல்லி அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் அந்தந்த துறையில் உள்ளவங்களும் இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இதை வந்து சரி பண்ணி இந்த 2021 ஆண்டு ஜல்லிக்கட்டை சிறப்பாக நடத்தினா மட்டுமே சாத்தியப்படும். மாடை கொண்டு போகிறதுக்கு 2 பேருக்கு அளவு பண்ணுறது எப்படி ஆகும்? டிடி கொண்டு போகணும், மாடுகள் பூரா ஒரு வருஷமாக ஜல்லிக்கட்டு நடக்காதனால மாடுகள் பூராமே மூர்க்கத்தனமாக இருக்குது. அப்படின்னும் போது குறைஞ்சபட்சம் 4 பேர் 5 பேர் வரணும். ஒரு கிராமத்துக்கு ஆளுன்னா ஊரே விரதம் இருந்து 30 பேர் 40 பேர் வருவாங்க. அப்படி நம்பும்போது எப்படி அதை கொண்டு வர முடியும், கொண்டு செலுத்தணும். இதுக்கு எல்லாத்துக்கும் குறைஞ்சபட்சம் மாடு பிடிக்கிற மாட்டுக்காரங்களோட 4 பேர் அனுமதிக்கும். இது மாதிரி பார்வையாளரை குறைக்கலாம். இப்போ உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர்லேயே ஒட்டு மொத்தமாக நீங்கள் கணக்கு பண்ணி கேலரி, விழா கமிட்டியாளர், மாடுபிடி வீரர்கள், மாட்டுக்காரவங்கன்னு கணக்கு பண்ணாவே 4000 பேர் 5000 பேர் தான் மொத்தத்துக்கே வரும். நீங்கள் வேணால் பழைய அலங்காநல்லூர் சிடியை போட்டு பாருங்கள், இன்டர்நெட்டில் பாருங்கள். ஆனால் ஒரு கட்சி கூட்டத்துக்கு 25,000 பேர் 30,000 பேர்னு இருக்காங்க. அப்போ எதுக்கு இந்த பாரபட்சம்? தயவுசெய்து எல்லாம் ஒற்றுமையாக வாங்க. வந்துட்டு அரசு அதிகாரி என்ன, அரசு அதிகாரியை எல்லாமே நம்ம விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவங்க தான். எந்த துறையிலும் நம்ம விவசாய குடும்பத்தாலே இல்லை. எல்லாமே நான் வந்தால் பார்த்துக்கிறோம் போகணும்னா பூராமே வெளிநாட்டு ஊழியர்கள் எல்லாருமே ஆச்சரியப்படுறது. சந்த ஜல்லிக்கட்டு அனுமதி வந்துருச்சு, இனி நம்ம இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும், எவ்வளோ தான் கஷ்டமாக இருந்தாலும் திருப்பி மீண்டு வந்துடலான்னு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக தான் இந்த ஜல்லிக்கட்டு ஃபஸ்ட்டு இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு இவ்வளோ தளர்கள் இருந்துட்டு இது பண்ண முடியாது, கொரோனா டெஸ்ட் எடுக்கணும், அந்த ஜியோ பாஸ் பண்ணியாச்சு, அதை ஃபாலோ பண்ணணும் போது 2 பேர் மாட்டோட ஃபோட்டோ எடுக்கணும், எந்த இதுவுமே இதெல்லாம் எப்படியுமே சாத்தியப்படாது. தயவுசெய்து எல்லாருமே ஒற்றுமையாக அவங்கவுங்க மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட, கிராம சபை அதிகாரிகிட்ட எல்லாம் சேர்ந்து இதை செயல்படுத்துறதுக்கான வழியை பாருங்கள். பார்த்துட்டு எல்லாம் சேர்ந்து இந்த ஜல்லிக்கட்டை வந்து சிறப்பாக நடத்துறதுக்கான வேலைகளை பாருங்கள்.